ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம என்ன வரன்கள் பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் சௌமியா, படிப்பு MA BEd படிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 14/5/1999, பிறந்த நேரம் 11:17 PM. ராசி மேஷம், நட்சத்திரம் பரணி. இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பெயர் கிருஷ்ணமூர்த்தி, தாயின் பெயர் அன்னக்கொடி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் பனங்காடை கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி அவல் பூந்துறை, ஈரோடு. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்லா படித்து வேலையில் இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சுமித்ரா, படிப்பு BSc CDF படிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 7/6/2001, பிறந்த நேரம் 5:45 PM. ராசி மேஷம், நட்சத்திரம் அஸ்வினி. இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க. தந்தை பெயர் செட்டி அண்ணன், தாயின் பெயர் சுமதி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் செம்பூத்தான் கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி அவினாசி, திருப்பூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மற்றதெல்லாம் நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு படித்து வேலையில் இருக்க நல்ல பையனா, ஹைட்டாக இருக்க பையனா எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் புவனா, படிப்பு BSc nursing படிச்சிருக்காங்க. வேலை ஹாஸ்பிட்டலில் நர்ஸாக ஒர்க் பண்ணுறாங்க. மாத வருமானம் 30,000. பிறந்த தேதி 22/6/1999, பிறந்த நேரம் 5:48 AM. ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம் 4ஆம் பாதம். இவங்களுக்கு ராகு கேதுடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் பழனிசாமி, தாயின் பெயர் கஜலட்சுமி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் அந்துவன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் ஸ்ரீ செல்வநாயகி அம்மன். முகவரி திங்களூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர் பூமி இருக்குது. மற்றதெல்லாம் நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்லா படித்து வேலையில் இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சரண்யா, படிப்பு MSc, பிறந்த தேதி 14/3/2000, பிறந்த நேரம் 1:10 PM. ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை 3ஆம் பாதம். இவங்களுக்கு ராகு கேதுவுடைய ஜாதகங்க. இவங்க ஒரே பொண்ணு தான். தந்தை பெயர் சுப்பிரமணியன், தாயின் பெயர் கலைவாணி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் பொருள் தந்த கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி சேவூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் பூமி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்லா படித்து வேலையில் இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஷாலினி, படிப்பு BSc maths முடிச்சுட்டு BEd பண்ணியிருக்காங்க. வேலை ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மந்த்லி இன்கம் 10,000 earn பண்ணுறாங்க. பிறந்த தேதி 1/9/1999, பிறந்த நேரம் 5:14 AM. ராசி மேஷம், நட்சத்திரம் பரணி 2ஆம் பாதம். இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. இவங்க ஒரே பொண்ணு தான். தந்தை பெயர் பாலசுப்ரமணி, தாயின் பெயர் யசோதா. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் ஓதாளன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி சத்தி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மற்றெல்லாம் நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்லா படித்து வேலையில் இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் கிருத்திகா, படிப்பு பிகாம், பிறந்த தேதி 12/4/1999, பிறந்த நேரம் 11:05 AM. ராசி கும்பம், நட்சத்திரம் அவிட்டம் 4ஆம் பாதம். இவங்களுக்கு ராகு கேதுவுடைய ஜாதகங்க. இவங்க ஒரே பொண்ணு தான். தந்தை பெயர் கோவிந்தராஜ், தாயின் பெயர் கலாமணி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் பவளன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி பொள்ளாச்சி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு 2 கோடி. எதிர்பார்ப்பு பூமி இருக்க பையனாகவும், நல்லா படித்து வேலை இருக்க பையனாகவும், இல்லை விவசாயம் பண்ணுற பையனாகவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் வெங்கடேஸ்வரி, படிப்பு பிஎஸ்சி அக்ரி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 30/11/1995, பிறந்த நேரம் 4:10 PM. ராசி கும்பம், நட்சத்திரம் புரட்டாதி 3ஆம் பாதம். இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பெயர் கந்தசாமி, தாயின் பெயர் செல்வி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் பூச்சந்தை கூடத்தை சேர்ந்தவங்க. முகவரி பெருந்துறை. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 10 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாடகை ஒரு மாதம் 30,000 வந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு பூமி இருக்க பையனாகவும், நல்ல வேலை இல்லை தொழில் பயின்ற பையனாகவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பவித்ரா, படிப்பு எம்காம் சிஏ, வேலை சென்னையில் ஃபைனான்சியல் அனலிஸ்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 45,000. பிறந்த தேதி 3/9/1997, பிறந்த நேரம் 5:55 PM. ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம் 3ஆம் பாதம். இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பெயர் செல்வராஜ், தாயின் பெயர் மகாலட்சுமி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் ஓதாளான் கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி இப்போ சென்னையில் ஸ்டே பண்ணியிருக்காங்க. பட் நேட்டிவ் வந்து ஈரோடுங்க. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 2 சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்லா படித்து வேலை இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க. IT field expect பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் சங்கவி, படிப்பு எம்எஸ்சி டேட்டா அனலைஸ் படிச்சிருக்காங்க. இப்போ டிசிஎஸ் கொச்சினில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 68,000. பிறந்த தேதி 4/6/1998, பிறந்த நேரம் 12:36 PM. ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம். இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பெயர் கோபாலகிருஷ்ணன், தாயின் பெயர் கௌசல்யா. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் தூரன் கூடத்தை சேர்ந்தவங்க. முகவரி கொடுமுடி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 6 ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஐடி லைனில் இருக்க பையனை எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க நம்ம Our Life Matrimony like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஷோ ஆகும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது வரன் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். நன்றி.